கரை பெரிய கரை, கரையை மண்ணை பூரா அள்ளிட்டாங்க. கரை கிடையாது. கரை இல்லாததான் காரணம். அதெல்லாம் இந்த குளம் உடைய ஒரு சான்ஸே கிடையாது.
வேலை ரொம்ப மந்தம் சார்.
க- கரை தான் மண்ணை அள்ளிட்டு போயிட்டாங்க, கரை இல்ல. அதுக்காண்டி தான் தண்ணி உடஞ்சி ஊருக்குள்ள வருது. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. கரை தான் காங்கல.
இந்த எவ்வளவு நாட்கள் இந்த பணியை முடிப்பாங்க? நான் பாலிமர் இருந்து பேசுறேன். எவ்வளவு நாள்? ஏன்னா இது ரொம்ப மாத காலம் இழுத்துட்டே இருக்குது. அந்த பகுதியில் பார்த்தா கரையே கிடையாது. அந்த கரையை வந்து இப்போதான் நேரத்தில் அந்த மண்ணை வீசிருக்காங்க. இல்ல, இல்ல, இருக்குங்க. அது இப்போ அந்த பாலம் போட்டுருக்காங்க. வீட்டுல தண்ணி வந்து இப்போ வரப்போச்சுன்னு சொல்றாங்க.
நெல்லையில் கனமழை காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகளை பார்வையிட சென்ற தமிழக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran அவர்களிடம், உங்க ஆளுங்க தான் கரையில் இருக்கிற எல்லா மண்ணையும் அள்ளி கொண்டு போயிட்டனர், அதனால்தான் கரை உடைகிறது என்று நபர் ஒருவர் நேரடியாகவே கூறியுள்ளார். இந்த நிகழ்வானது சமூக வலைதளங்களில் பேசும் பொருளாகி இதனை குறித்து இணையவாசிகள், திமுக அமைச்சர்கள் திருட்டுத்தனம் செய்வதை பார்த்து போன பொதுமக்கள் தற்போது அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டனர் என்று கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். திமுக ஆட்சியில் மணல் கொள்ளைகள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. அண்மையில் கூட நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவரது மகன் எம்பி கதிர் ஆனந்த் ஆகியோர் மணல் விற்பனையில் முறைகேட்டில் சிக்கியிருந்தனர். அதாவது அமைச்சர் துரைமுருகன் அவர்களின் துறையின் கீழ் வரும் மணல் விற்பனையில் முறைகேட்டின் மூலம் ரூபாய் அறுபதாயிரம் கோடி ஊழல் செய்திருப்பதாக பகீர் கிளப்பும் தகவல் வெளியாகி பெரும் விவாதத்தையே தமிழ்நாடு முழுவதும் ஏற்படுத்தி இருந்தது. ஆற்று மணல் கொள்ளைகள் அதிகரிப்பதை கண்டு கொள்ளாமல் திமுக அரசு வேடிக்கை பார்ப்பதால் இயற்கை சீற்றங்கள் ஏற்படும் போது கரையில் மணல் இல்லாத காரணத்தால் ஆற்றிலிருந்து கரையை கடந்து எளிதாக தண்ணீர் ஊருக்குள் நுழையும் அபாய சூழல் நிலவி வருகிறது. தற்போது தென் மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வரும் சூழ்நிலையில் ஆறுகள் நிரம்பி தண்ணீர் குடியிருப்பு பகுதிகளுக்குள் நுழைந்து வீடுகளின் கீழ்த்தளம் மூழ்கி காணப்படுகிறது. சென்னையில் மழை பெய்த போது நான்காயிரம் கோடி செலவில் மழைநீர் வடிகால் பணிகளை முடித்துவிட்டதாக கூறியே மக்களை ஏமாற்றி தண்ணீரில் மூழ்கடித்திருந்தது திமுக அரசு. ஊழல் செய்யும் கட்சியில் உள்ளவர்கள் அந்த நான்காயிரம் கோடியையும் ஊழல் செய்து மணல் மூலமும் பணத்தை சம்பாதித்து மொத்தத்தில் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் தண்ணீரில் மிதக்க வைத்துவிட்டது என்பதே அரசியல் பார்வையாளர்களின் கருத்து.